சிவா திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. ஈர்த்து என்னை ஆட்கொண்ட எம் பெருமான் திருவடிகளை மனமொழி மெய்களால் வணங்கி, எம் பெருமக்கள் அறுபத்தி மூன்று நாயன்மார்களுடைய பொன்னார் திருவடிகளை இதய கமலத்தில் வைத்து போற்றிக் கொண்டு, அடியார் பெருமக்களுடைய திருவடிகளை நீள நினைந்து, பெரும்பற்ற புலியூரானை பேசாத நாளெல்லாம் பிறவா நாளே என்ற அருட்சிந்தனையில் இன்றைய தினம் நாம் சிந்திக்க இருப்பது அருள் திரு மாணிக்க வாசக பெருமான் திருவாய் மலர்ந்தருளிய எட்ட முடியாத எட்டாம் திருமுறை திருவாசகம். திருவாசகத்தில் நாற்பத்தி எட்டாவது திருப்பதிகம் பண்டாய நான்மறையில் ஏழாவது பாடலை சிந்திப்பதற்கு இன்றைய தினம் நமக்கு திருவருள் கூட்டியிருக்கிறது. சிவ அன்பர்களே, தெரிந்த அளவில பாடலை பாடி பெரும்பற்ற புலியூரானை பேசி மகிழ்வோம். திருச்சிற்றம்பலம். ஆ பேசும் பொருளுக்கு இலக்கிதமாம் பேச்சிறந்த மாசில் மணியின் மணி வார்த்தை. பேசும் பொருளுக்கு இலக்கிதமாம் பேச்சிறந்த மாசில் மணியின் மணி வார்த்தை பேசி பெருந்துறையே என்று பிறப்பறுத்தேன். பேசி பெருந்துறையே என்று பிறப்பறுத்தேன். நல்ல மருந்தின் அடி என் மனத்தே வைத்து, நல்ல மருந்தின் அடி என் மனத்தே வைத்து. ஆ ஆ ஆ ஆ. திருச்சிற்றம்பலம். சுவாமி இந்த பாட்டுல நமக்கெல்லாம் என்ன அருளை வழங்குகிறார் அப்படின்னா, பேசும் பொருளுக்கு உயர்த்தி சொல்லப்படும் பொருள்களுக்கு எல்லாம் இருப்பிடமாய் உள்ள சொல்லில் அளவை கடந்து குற்றமற்ற மாணிக்கம் போன்ற நம்மளுடைய சிவபெருமான் அப்படிங்கிறாரு. அதுதான் பேசும் பொருளுக்கு இலக்கிதமாம் பேச்சிறந்து மாசில் மணியின் மணி வார்த்தை பேசி. மாசில் மணியின் குற்றமற்ற மாணிக்கம் போன்ற இறைவன் நம்மளுடைய சிவபெருமான். அப்படி சிவபெருமானுடைய அழகிய புகழ்மொழிகளை உரைத்து மணி வார்த்தை பேசிங்கிறார் சுவாமி. அழகிய புகழ்மொழிகளை உரைத்து திருப்பெருந்துறையே என்று திருப்பெருந்துறையே என்று போற்றி நல்ல மருந்தின் அடி அப்படின்னா நன்மையை தரும் மருந்து போன், அதாவது நன்மையை தரக்கூடிய மருந்து சிவபெருமானாருடைய திருவடி. அதான் மருந்து போன்ற அவனது திருவடியை என் மனத்தே வைத்து அப்படிங்கிறார். என்னுடைய மனத்தினில் நான் அமைத்தேன், பிறப்பறுத்தேன், பிறவியாகிய பிணியை நீக்கிக் கொண்டேன். அப்ப சிவபெருமானாருடைய திருவடியே இந்த உலகத்தினுடைய எல்லாவற்றிற்கும் காரணம், அதுவே முதல். அப்படிப்பட்ட திருவடியை என்னுடைய மனதினில் வைத்தேன். இனிமேல் எனக்கு பிறவியே கிடையாது. அப்படிப்பட்ட பிறவியாகிய பிணியை நான் நீக்கிக் கொண்டேன் அப்படிங்கிறார் சிவசிவ. பெருந்துறையே என்று சொன்னால், அதாவது ஆரூரா அப்படின்னா நினைக்க முத்தி. அப்படி ஒன்று ஒன்றுக்கும் ஒரு ஒரு ஊருக்கு அண்ணாமலையான் நினைக்க முத்தி, ஆரூரில் பிறந்தாலே முத்தி, இப்படி ஒரு ஒரு ஊருக்கும் ஒரு ஒரு முத்தி இருக்குங்க. அந்த மாதிரி திருப்பெருந் திருப்பெருந்துறை திருப்பெருந்துறைன்னு சொன்னாலே அது நம்மளுக்கு முத்தியை கொடுக்குமா. இந்த பிறப்பு அறுக்கிறதுக்கு அது நமக்கு உதவுங்கிறார் சுவாமிங்க. பாடலுடைய பொருளாக உயர்த்தி சொல்லப்படும் பொருள்கள் எத்தனை இருக்குதோ அந்த பொருள்களுக்கெல்லாம் உண்மை, அறிவு, இன்பம் முதலிய அவை அனைத்தையும் இறைவன் உடையவன். இறைவன் இறைவன் உடையவனாக இருக்கிறான். அப்படி உடையவனாக இருக்கின்ற இறைவன் பேசும் பொருளுக்கு இலக்கிதமாம் மாசில் மணி வார்த்தை அப்படின்றார் சுவாமி. வந்து பெருந்துறையே என்று பிறப்பறுத்தேன் என்றதனால் நினைக்க முத்தி தரும் தலம் உள்ளது. அதுபோல வாழ்த்த முத்தி தரும் தலம் எது அப்படின்னா திருப்பெருந்துறைங்கிறாரு. என்கிட்ட ஒரு அடியார் வந்து அடிக்கடி சொல்லுவார். அவர் மிக உயர்ந்த அடியார், பேரு கூட ரமணன் ஐயான்னு சொல்லுவாங்க. அவர் அடிக்கடி எங்ககிட்ட போன்ல பேசும்போது என்ன சொல்லுவார்னா, நான் திருச்சிற்றம்பலம் ஐயாம்ம, அவர் திருப்பெருந்துறை ஐயாம்பாரு. அதுக்கு பொருள் எனக்கு இப்பதான் தெரியுது. அப்ப திருப்பெருந்துறை திருப்பெருந்துறைன்னு சொன்னாலும் வாழ்த்துனாலே நம்மளுக்கு முத்தி. இப்ப திருப்பெருந்துறை வந்து எவ்வளவு முக்கியமான ஊருங்கிறது மாணிக்க வாசக பெருமானுடைய அருள் வரலாற்றை தெரியும். ஆனா இந்த ஒரு திருப்பெருந்துறை திருப்பெருந்துறைன்னு சொன்னாலே நம்மளுக்கு அந்த ஊரை வாழ்த்துனாலே முத்தி தான் அப்படிங்கிறது இந்த பாடல்ல தான் எனக்கு தெரியும். ஐயா அவர்கள் அடிக்கடி பேசுவாங்க, சிவசிவ திருப்பெருந்துறை திருப்பெருந்துறை. அப்படி வாழ்த்த முத்தி தரும் தலம் திருப்பெருந்துறை என்று கொள்ளலாம்னு இங்கே மாணிக்க வாசக பெருமான் சொல்றாரு. ஏன் எனில் அங்கு வீற்றிருக்கும் பெருமான் பிறவி பிணிக்கு மருந்தாக இருக்கிறார் அப்படிங்கிறார் மாணிக்க வாசக பெருமான். நல்ல மருந்தின் அடி என்னுடைய மனத்தில் இருக்கிறதுங்கிறார். மருந்தின் அடி என்றதில் இந்த குறிப்பை வந்து நம்ம அதில் தான் காணணும். இலக்கிதம் அப்படின்னா குறிப்பிடப்பட்டது அப்படின்னு அர்த்தம். இதனால இறைவன் வந்து பிறவி பிணிக்கு மருந்து என்பது இந்த பாடல்ல மாணிக்க வாசக பெருமான் நமக்கு தீர்க்கமாக சொல்றார். நிறைய இடங்கள்ல வரும், இருந்தாலும் மாணிக்க வாசக பெருமான் சொல்லும் பொழுது அதுக்கு பிறகு ஒரு ஆராய்ச்சியோ ஒரு சிந்தனையோ நமக்கு வேணுமா? சிவசிவ திருச்சிற்றம்பலம். அதனால இறைவன் தான் பிறவி பிணிக்கு மருந்து அப்படின்னு மாணிக்க வாசகர் சொல்றாரு. அதையே நாம் மனதில் கொண்டு நம்மளுடைய பெரும்பற்ற புலியூரானை புகழ்ச்சி பாடல்களால வாயார பேசு அப்படிம்பாரு. இதுக்கு முந்தின பாடல்ல காணும் கரணங்கள் எல்லாம் பேரின்பம் என பேணும் அடியார் பிறப்பகல, நம்மளுடைய பிறப்பெல்லாம் அகலணும் அப்படின்னா அது காணும் பெரியானை நெஞ்சே பெருந்துறையில் என்று பிரியானை வாயார பேசு. பெருமான இந்த திருப்பெருந்துறையில அருளியதிலேயே இந்த திருப்பெருந்துறையை நீங்க வாயார பேசுங்க, திருப்பெருந்துறையில பெருமான் தான் உங்களுக்கு எல்லாம் அப்படிங்கிற பாடல்ல இந்த பண்டாய நான்மறையில பெருமான் நமக்கு அருளுகிறார். அப்படிப்பட்ட அற்புதமான திருவாசகம். ஒரு காலத்துல திருவாசகம் என்ன கஷ்டமானது, யாரும் படிக்க முடியாது அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனா இன்னைக்கு எளிமையாக எட்ட முடியாத திருவாசகம் இன்று எட்டக்கூடிய கனியாக நமது கைகளிலே திகழ்ந்து கொண்டிருக்கிறது. அன்பர் பெருமக்களே, திருவாசகத்திற்கு உருகாதார் ஒரு வாசகத்திற்கும் உருகாதார்னு ராமலிங்க சுவாமிகள் சொன்னது போல தேன், திருவாசக தேன், தேன் வந்து தானும் கெடாது, தன்னில் விழுந்த பொருளையும் கிடக்காதான். அந்த மாதிரி இந்த திருவாசகத்துக்குள்ள நாமும் படிப்போம், நம்முடன் இருக்கின்றவர்களுக்கும் நாம் இந்த திருவாசகத்தின் திருமுறைகளையும் சொல்லி அவர்களுக்கும் ஒரு நல்வாழ்வை அளிப்போம் என்று சொல்லி பெரும்பற்ற புலியூரானை பேசாத நாளெல்லாம் பிறவா நாளே என்ற அருட்சிந்தனையை நிறைவு செய்கிறேன். ஜெர்மனியிலிருந்து சிவபாலா. குறைவிலாத உயிர்கள் வாழ்க, மேன்மைகுள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம், இன்பமே என்னாலும் துன்பமில்லை. சிவா. திருச்சிற்றம்பலம். திருச்சிற்றம்பலம்.